வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் கடன் இல்லாத மனிதனே இல்லை பணக்காரனுக்கும் கூட அவன் தகுதிக்கு ஏற்ப கடன் நிச்சயமாக இருக்கும் கடனே இல்லாமல் நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று நீங்கள் சவால் விட்டாலும் கிரகங்களும் விதியும் உங்களை எப்படியாவது கடன் வாங்க செய்துவிடும் அப்படி கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் ஏராளமாக இருக்க செய்கின்றார்கள் பல்வேறு பரிகாரங்களை செய்து கடன் தீர வேண்டிக் கொள்கின்றனர் என்ன செய்தாலும் அவர்களுடைய கடன் மட்டும் தீர்ந்த பாடில்லை என்று புலம்புபவர்களுக்கு மிக எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்களை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகின்றன ஆனானப்பட்ட திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமியே கடன் வாங்கித்தான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்க்கையை செவ்வனே நடத்த வேண்டும் என்பதே பெரியோர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காதே என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை ஜோதிடத்தில் நமது முன்னோர்கள் மிக முக்கியமான விஷயங்களை சூட்சமான முறையில் சொல்லியிருக்கிறார்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கடன்கள் அடைவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் எவையெல்லாம் செய்யக்கூடாது எந்தெந்த கடவுளை வழிபடலாம் என்ற பரிகார முறைகளையும் சொல்லியிருக்கிறார்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டாம் வீடு தனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது இதன் மூலம் ஒருவரின் பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் ஒவ்வொரு ராசியின் ஆறாம் வீடு ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஒவ்வொருவருடைய மன சம்பந்தமான வலி உடல் சம்பந்தமான வலி ஆரோக்கியம் கடன் போன்றவைகளை நாம் ஆறாம் இடத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதைப் பற்றி பார்க்கலாம் ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் வெப்பம் சம்பந்தமான விஷயங்கள் வெப்ப நோய் சம்பந்தமான விஷயங்களும் அரசு சார்ந்த கடன்களும் இருக்கலாம் சந்திரன் இருந்தால் நீர் சம்பந்தமான பிரச்சனைகளும் சீக்கிரமே அடையக்கூடிய கடனும் இருக்கலாம் செவ்வாய் இருந்தால் ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளும் பூமி கடனும் இருக்கலாம் இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படும் புதன் இருந்தால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கலாம் குரு இருந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் தெய்வ கடன் சம்பந்தமான விஷயங்களும் இருக்கலாம் சுக்கிரன் இருந்தால் மறைவிடங்களில் பிரச்சனைகளும் கொடுக்கல் வாங்கலில் சில சிரமங்களும் இருக்கலாம் சனி இருந்தால் முழங்கால் முழங்கை இடுப்பு சம்பந்தமான இடங்களில் பிரச்சனைகளும் பூமி சம்பந்தமான இடங்களில் பிரச்சனைகளும் இருக்கலாம் ராகு இருந்தால் முகம் சம்பந்தமான பிரச்சனைகளும் பூர்வீக வழியில் சொத்துக்கள் பிரச்சனைகளும் இருக்கலாம் கேது இருந்தால் ஞாபக மருதி சம்பந்தமான விஷயங்களில் சிறிது இரக்கங்களும் கையிருப்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படும் இனி உங்கள் ராசிக்கான கடன் தொல்லை நீக்கும் வழிபாடுகள் என்ன ஆன்மீகம் காட்டும் பரிகாரங்கள் என்னென்ன செல்ல வேண்டிய ஸ்தலம் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் கடன் அடைந்து வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மேசராசி இவர்கள் சர ராசியில் பிறந்தவர்கள் பிடிவாத குணம் அதிகம் உடையவர்களாகவும் எடுத்த முடிவை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் மனதில் ஒன்று வைத்துக் கொண்டு வெளியில் வேறு பேசத் தெரியாதவர்கள் மனதில் தோன்றுவதை உடனே சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருபவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள் உணவின் சுவைக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள் தனிமையை விரும்புவார்கள் அடுத்தவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் என நினைப்பவர்கள் இவர்கள் பேசும் பேச்சில் கவர்ச்சி அதிகம் இருக்கும் மனதில் தைரியம் அதிகம் உள்ளவர்கள் இவர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்ததனால் இவர்களுக்கு சொந்தமாக வீடு மனை வாகனம் உண்டு பூமி மேசராசிக்காரர்களுக்கு தனஸ்தானமாக ரிசபமும் ரணருண ரோகஸ்தானமாக கண்ணியும் வருகிறது எதிரிகளை மன வலிமையாலும் உடல் வலிமையாலும் துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு வலிமை உண்டு இவர்கள் வளர்ப்பிறையில் வியாழன் சனிக்கிழமைகளிலும் தேய்ப்பிறையில் செவ்வாயிலும் கடன் கொடுக்கவோ வாங்குவதையோ தவிர்ப்பது நன்மை தரும் தொழில் செய்வதை விட வேலைக்கு செல்வது இவர்களுக்கு நன்மை தரும் கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிக்கும் திறன் உடையவர்கள் முதலீடு செய்யும் பொழுது இவர்களே முதலீடு செய்யாமல் வேறு ஒருவரிடம் கொடுத்து செய்வது நன்மை அளிக்கும் வாராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அதிகம் ஏற்படும் கடன் அடைக்கும் போது கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி கடனை அடைப்பது நன்மை தரும் ஞாயிறு செவ்வாய் வியாழன் ஆகிய கிழமைகளில் கடனை அடைப்பதை தொடங்கினால் சீக்கிரம் கடன் அடையும் புதன் ஹோரையில் கடன்களை அடைப்பது இவர்களுக்கு நன்மையை கொடுக்கும் செல்ல வேண்டிய ஸ்தலம் உத்திர கோசமங்கை மங்களநாத சுவாமி கோவிலுக்கு சென்று மரகத நடராஜரை தரிசித்து வாருங்கள் இத்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலதுபுறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று இவ்வூரை அடையலாம் பரிகாரம் தயிரை கொண்டு ஏதேனும் மஞ்சள் நிற இனிப்பு பண்டம் தயார் செய்து ஒவ்வொரு வெள்ளியும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன்கள் நீங்கி வளம் பெறலாம் சிறப்பு வழிபாடு குலதெய்வ வழிபாடு குறைகளை தீர்க்கும் முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முக விலக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகும் சங்கடங்கள் தீர்க்கும் சக்கர தாழ்வார் வழிபாடு சனி மற்றும் புதன் கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சக்கர தாழ்வாரை தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பனிரெண்டு முறை வலம் வந்து வழிபடுங்கள் துளசி மாலை சாற்றி வேண்டிக் கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் நீங்கும் கோமதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் செல்வத்தின் அம்சமான கோமதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவதும் செல்வம் சேர வழித்தரும் குளிகை நேரத்தில் வாங்கிய கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகப்படுத்துங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கலாட்சமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளுங்கள் கடன் தீரும் வரை பூஜை அறையில் மஞ்சள் பொடியால் அக்ஷயம் என்று எழுதி வாருங்கள் தோரண கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள் சதுர்த்தி நாட்களில் நைவைத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரும் ருண விமோசன வைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும் அதுபோல பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரய செலவுகள் குறையும் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம